அத்தியாயம் 23. புதிய டைகர். கிட்டத்தட்ட 3 நிமிடங்கள் கடந்து விட்டன. இந்த 3 நிமிடங்களில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதில் சிலர் முயலோனுக்கு ஆதரவாகவும் சிலர் முயலோனை எதிர்த்தும் அவர்களது கருத்தை முன்வைத்துக் கொண்டிருந்தார்கள். முயலோன் வந்த பிறகுதான் போட்டியின் முடிவு தெரிவிக்கப்படும் என்று பைரவர் கூறியிருந்ததனால் கண்டிப்பாக முயலோன் வெற்றி பெறுவான் என்ற முழு நம்பிக்கையில் பலராம் எவரிடமும் பேச்சு கொடுக்காமல் அமைதியாக இருந்தான். சரியாக 3 நிமிடங்கள் கழித்து முயலோன் அவன் சென்ற திசையில் இருந்து திரும்பி வந்து கொண்டிருந்தான். அவன் வெற்றி பெற்றுவிட்டானா இல்லையா என்று தெரியவில்லை. ஆனால் அவனது வருகையை பார்த்ததுமே அங்கே அவனுக்கு ஆதரவாக இருந்த அனைத்து நாய்களும் ஊளையிடத் தொடங்கின. அடடா, நான் அனுப்பியவன் என்ன ஆனான்? முயல் குட்டியை தடுப்பதை விட்டுவிட்டு அவன் எங்கே சென்றான்? இந்த முயல் குட்டி வாகனத்தின் சக்கரத்தை முத்தமிட்டதோ இல்லையோ, இவர்கள் கூச்சலிடுவதை வைத்து பார்த்தால் இவனுக்கு சாதகமாக போட்டியின் முடிவு அமைந்து விடுமோ? அவ்வாறு நடந்தால் என்ன செய்வது என்று மனதிற்குள் அட்லஸ் நினைத்தான். எல்லோரையும் விட பலராமிற்கே அதிக சந்தோஷம் இருந்தது. ஆனால் அவன் அதை வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. ஆம், பைரவரின் வாயிலிருந்து முயலோன் வெற்றி பெற்றுவிட்டான் என்று வந்த பிறகு தான் தனது முழு சந்தோஷத்தையும் வெளிப்படுத்த வேண்டும் என்று பலராம் நினைத்திருந்தான். மரத்தின் அடிவாரத்திற்கு முயலோன் வந்ததும் அவன் அருகே சென்று அவனது உடலை பைரவர் சோதித்து பார்க்கத் தொடங்கினார். பைரவர் தேடும் விதத்தை பார்த்ததுமே முயலோனின் உடலில் எந்தவித அடையாளமும் இல்லை என்பதை பலராம் புரிந்து கொண்டான். வேகமாக முயலோனின் அருகே சென்று, நீ அந்த வாகனத்தின் சக்கரத்தை முத்தமிட்டாயா என்று பலராம் கேட்டான். முத்தமிட வேண்டுமா? எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது என்றும் முயலோன் கூறினான். பலராம் தூக்கி வாரி போட்டவன் போல் அவனை பார்த்து, பின் எதற்காக அந்த 4 சக்கர வாகனத்தின் பின்னால் இத்தனை வேகமாக ஓட்டினாய் என்று கேட்டான். அதுதான் எனக்கும் தெரியவில்லை. எனக்கு முன்பாக போட்டியில் களமிறங்கிய அட்லஸ் அவருக்கான 4 சக்கர வாகனத்தின் சக்கரத்தை நோக்கி ஓடினார். அதுபோலவே நானும் சக்கரத்தை நோக்கி ஓடினேன். ஆனால் சக்கரத்தின் அருகே சென்ற பிறகுதான் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று என் மனதிற்குள் கேள்வி எழுந்தது. கிட்டத்தட்ட 30 வினாடி நேரத்திற்கும் மேலாக சக்கரத்தின் வேகத்திற்கு ஈடாக ஓட்டினேன். ஆனால் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாததால் நான் பின் வாங்கி விட்டேன் என்று முயலோன் கூறினான். அடடா, நீ என்னிடம் இந்த போட்டியை பற்றி கேட்டபோது நான் விரிவாக உன்னிடம் சொல்லி இருக்க வேண்டும். தவறு செய்து விட்டேனே என்று பலராம் சொல்லும் நேரம், இந்த சூழ்நிலையை நான் எனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அட்லஸ் தனது மனதிற்குள் நினைத்துவிட்டு இந்த முயல் குட்டி அவனது வாயாலேயே என்ன நடந்தது என்பதை சொல்லிவிட்டது.
இனியும் யோசிக்க என்ன இருக்கிறது என்று கூறினான். பைரவர் என்ன சொல்லப் போகிறார் என்று அனைவரும் வைரவனை பார்த்தார்கள். இதில் யோசிப்பதற்கு ஒன்றும் இல்லை. வேகம் அதிகமாக இருந்தாலும் முயலுக்கு விவேகம் இல்லை. நமது விதிமுறைகளைப் பற்றி அதற்கு தெரியவில்லை. ஆனாலும் அதன் வேகம் பாராட்டத்தக்கது. முதல் முறையாக களத்தில் இறங்கிய பொழுதே பலரது மனதையும் அது கவர்ந்து விட்டது. அட்லஸ் போட்டியின் மூன்றாவது சுற்றில் வெற்றி பெறவில்லை என்றாலும் அவர் விதிமுறைகளை அறிந்து அதற்கேற்ப நடந்து கொண்டார். பல வருடங்களாக அவர் நமது அணியில் ஒரு உறுப்பினராக இருப்பதனால் நம்மை பற்றியும் நம் இனத்தை எவ்வாறு வழிநடத்த வேண்டும் என்பதை பற்றியும் அவருக்கு நன்றாக தெரியும். ஆகையால் இந்த சூழ்நிலையில் நான் அவரையே அடுத்த டைகராக அங்கீகரிக்கிறேன் என்று பைரவர் கூறினார். அடுத்த கணமே அட்லஸிற்கு நேர்முகமாக ஆதரவு தெரிவிப்பவர்களும் ஆதரவு தெரிவித்தால்தான் நாம் பாதுகாப்பாக இருக்க முடியும் என்று நினைப்பவர்களும் சத்தமாக ஊளையிட்டார்கள். பைரவரின் இந்த முடிவை பலராமால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றாலும் இப்பொழுது அவனுக்கு வேறு வழியில்லை. அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். இது அவனது இடமல்ல, இந்த இடத்தின் சட்ட திட்டங்களுக்கு ஏற்ப நடந்து கொண்டுதான் ஆக வேண்டும். ஆதலால் வேகமாக கருப்பனின் அருகே சென்று, அடுத்த போட்டி எப்பொழுது நடைபெறும்? இது வருடத்திற்கு ஒருமுறைதான் நடைபெறுமா என்று பலராம் கேட்டான். இது பௌர்ணமி தினங்களில் மட்டும் நடைபெறும் போட்டியாகும். அதாவது மாதத்திற்கு ஒரு முறை என்ற கணக்கில் நடைபெறும் என்று கருப்பன் கூறியதும், ஒரு மாதம் தானா? அப்படியானால் பிரச்சனை இல்லை என்று பலராம் கூறினான். பிரச்சனை இல்லையா? நீ நடக்கப் போகும் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தால் இனி கனவிலும் இவ்வாறு நினைக்க மாட்டாய். இந்த ஒரு மாதம் நமக்கு ஒரு யுகம் போல் கடந்து செல்லும் என்று ஜிம்மி கூறினான். பைரவர் அவரிடம் இருந்த எலும்பு துண்டினை போன்ற அடையாளம் கொண்ட எலும்பு துண்டால் செய்யப்பட்ட வளையம் ஒன்றை கையில் எடுத்தார். அனைவரது கவனமும் பைரவரின் மீது சென்றது. அட்லஸ் அவர் அருகே சென்றதும், டைகருக்கான அடையாளமான இந்த எலும்பு துண்டு சின்னத்தை நான் அட்லஸிற்கு அணிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்லிக்கொண்டு அட்லஸின் கழுத்தில் இருந்த வார் பெல்ட் ஒன்றில் அத்தையோ அணிவித்தார். மீண்டும் ஒருமுறை அனைவரும் சத்தமாக ஊளையிட்டு அவர்களது மகிழ்ச்சியையும் அட்லஸை தங்களது டைகராக ஏற்றுக்கொள்கிறோம் என்பது போலவும் ஊளையிட்டார்கள். பல வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இந்த டைகர் பட்டத்தை நான் பெறுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்குள் இருக்கும் மகிழ்ச்சியை விட உங்களுக்குள் அதிக மகிழ்ச்சி இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த சந்தோஷமான தருணத்தில் அடுத்த டைகர் போட்டி நடக்கும் வரையிலும் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் உங்களிடம் தெரியப்படுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஆம், தற்பொழுது விதிமுறைகளை மாற்ற எனக்கு உரிமை இல்லை என்றாலும் நடைமுறைகளை மாற்றுவதில் உரிமை இருக்கிறது. அதனால் நான் சில நடைமுறைகளை மாற்ற விரும்புகிறேன் என்று அட்லஸ் கூறியதும் அங்கே இருந்த நாய்களில் பலருக்கும் மரண பீதி உண்டாகியது. ஆம், அட்லஸ் என்னென்ன நடைமுறைகளை மாற்றப் போகிறான் என்றும் அதனால் என்னென்ன விளைவுகள் நடக்கப் போகின்றன என்பதையும் நினைத்து அவர்கள் பயம் கொண்டார்கள். அடடா, நடைமுறைகளை மாற்றாதபோது கூட இவன் தேவையில்லாத பல செயல்களை செய்வான். இப்பொழுது நடைமுறையை மாற்றப் போகிறேன் என்றல்லவா சொல்கிறான் என்று தனக்குத்தானே புலம்பி விட்டு பலராமை பார்த்து, என்னையும் உன்னுடன் காட்டுக்கு அழைத்துச் சென்று விடுகிறாயா என்று ஜிம்மி கேட்டான். இவை அனைத்திற்கும் காரணம் நான்தான். மைலோன் என்னிடம் போட்டியை பற்றி கேட்டபோது நான் அவனுக்கு அதை விரிவாகச் சொல்லியிருக்க வேண்டும். அவன் மேல் இருந்த கோபத்தில் அப்படியே விட்டுவிட்டேன். நடந்ததை மாற்றும் சக்தி இருந்தால் கண்டிப்பாக நான் அவனுக்கு அனைத்தையும் விரிவாகச் சொல்லிவிடுவேன் என்று தன் மனதிற்குள் வருந்தினான் பலராம். நடைமுறைகளை பற்றி சொல்லும் முன் உங்கள் அனைவருக்கும் நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி ஒரு முறை தலையை அசைத்து தனது நன்றியை அட்லஸ் தெரிவித்தான். வேறு நகரத்திலிருந்து நம் நகரத்திற்கு வருபவர்களுடன் நாம் சண்டை புரிவதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஆனால் நம் நகரத்திற்குள் இருப்பவர்களிடையே ஏன் சண்டை? அதாவது நான் தெருக்களில் நடக்கும் பிரச்சனைகளை பற்றி சொல்கிறேன். இப்பொழுது இங்கே அனைவரும் ஒற்றுமையாக இருப்பது போல் நம் நகரத்திற்குள்ளும் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அதாவது எவர் எந்த தெருவிற்கும் செல்லலாம் என்று அட்லஸ் அவனது முதல் நடைமுறை திருத்தத்தை கூறியதும் பலருக்கும் தன் முன்னால் நிற்பது அட்லஸ் தானா என்ற சந்தேகம் எழுந்தது. ஆம், இது போன்ற தெரு சண்டைகளை ஊக்குவிப்பதே அட்லஸ் தான். ஆனால் இன்று அவன் அவற்றை தவறு என்று சொல்லி அதை திருத்தி அமைக்கிறான். எவர் எந்த தெருவிற்கு வேண்டுமானாலும் செல்லலாம் என்றால் உணவு பிரச்சனை, நீர் பிரச்சனை, இருப்பிட பிரச்சனை போன்றவை ஏற்படும் என்று நமக்குள் கேள்விகளும் சந்தேகங்களும் எழலாம். ஆனால் அவ்வாறு நடக்காது. ஏனென்றால் நான் டைகராக இல்லாத இந்த கடந்த சில ஆண்டுகளில் பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டேன். அதன்படி பார்த்தால் நம் நகரில் தேவைக்கு மீறியே உணவும் நீரும் இருக்கின்றன. இருப்பிட பிரச்சனை மழைக்காலத்தில் மட்டுமே சிறிதளவு இருக்கின்றது. ஆனால் அதுவும் பெரிதாக சொல்லும்படி இல்லை. ஆகையால் நான் நமது முதல் நடைமுறையை மாற்றுவதால் நமக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும் என்று நான் நம்புகிறேன். எனது இந்த முதல் நடைமுறை திருத்தம் உங்களுக்கு பிடித்திருக்கிறதா என்று அட்லஸ் புன்னகை முகத்துடன் கேட்டான். கூட்டத்தில் இருந்த பல நாய்கள், ஆமாம், மிகவும் பிடித்திருக்கிறது என்று சொல்லி அட்லஸின் நடைமுறை திருத்தத்தை ஆமோதித்தார்கள். அட்லஸ் இவ்வாறு நடந்து கொள்பவன் அல்ல. கண்டிப்பாக இதற்கு பின்னால் வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும் என்று கருப்பன் மெல்லிய குரலில் கூறினான். அதை ஜிம்மி கவனித்தானா இல்லையோ, ஆனால் பலராம் கவனித்தான்.
நகரத்தில் வாழும் நாம் மனிதர்களை பகைத்து கொள்ளக்கூடாது என்பது உண்மைதான். ஆனால் இரவு நேரத்தில் நாம் அவ்வாறு நடந்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் நகரத்தின் சாலைகள் இரவு நேரத்தில் நமக்குச் சொந்தம். ஆனால் மனிதர்கள் இப்போது இரவு நேரத்திலும் அதிகமாக வாகனத்தில் அங்கும் இங்கும் செல்லத் தொடங்கி விட்டார்கள். ஆகையால் நம்மால் இரவு நேரத்தில் சரியாக ஓய்வெடுக்கவும் முடியவில்லை. நம் நகருக்குள் இரவு நேரத்தில் வேறு எவரும் வருகிறார்களா என்று கவனிக்கவும் முடியவில்லை. வாகனங்களின் சத்தம் நமக்கு இடையூறாக இருக்கின்றது. இவை அனைத்திற்கும் மேலாக இரவு நேரத்தில் வாகனத்தில் செல்லும் மனிதர்கள் கண்மூடித்தனமாக வாகனத்தை ஓட்டுகிறார்கள். சாலையில் நாம் படுத்திருக்கிறோமா இல்லையா என்பதை கூட கவனிக்காமல் வேகமாக செல்கிறார்கள். கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் நம் நண்பர்களில் 21 பேர் இரவு நேர வாகன விபத்துகளில் காயமுற்றிருக்கிறார்கள். அதனால் நாம் இருக்கும் இடத்தில் இரவு நேரத்தில் மனிதர்கள் வாகனத்தில் வந்தால் அவர்களை நாம் எச்சரிக்க வேண்டும். சிறிது தூரம் அவர்களை விரட்ட வேண்டும். அவ்வாறு செய்வதனால் அவர்களுக்கு இரவு நேரத்தில் நம்மீது பயம் ஏற்படும். இது நம் பாதுகாப்புக்கு உதவும். எனவே இந்த நடைமுறையில் நான் திருத்தம் செய்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்கிறதா என்று அட்லஸ் கேட்டான். ஆமாம், மிகவும் பிடித்திருக்கிறது. நீங்கள் கூறுவது உண்மைதான். நீங்கள் கூறிய இந்த திட்டத்தால் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இரவு நேரத்தில் நன்றாக ஓய்வு எடுக்கவும் முடியும் என்று கூட்டத்தில் சில நாய்கள் கூறின. இன்னும் பல நடைமுறைகளையும் சட்டங்களையும் திருத்த வேண்டும் என்ற ஆசை எனக்குள் இருக்கிறது. ஆனால் முதல் நாளிலேயே நான் பலவற்றையும் கூறிக்கொண்டிருந்தால் உங்களுக்கு என் மீது வெறுப்பு ஏற்பட்டுவிடும். ஆகையால் இப்பொழுது இந்த நடைமுறைகளை மட்டும் திருத்திக் கொள்ளலாம். பின்னர் நாம் மற்றவற்றை பற்றி பேசலாம். அனைவரும் சென்று உங்களது இரவை நன்றாக கழியுங்கள் என்று சொல்லி தனது உரையை அட்லஸ் முடித்தான். அட்லஸ் டைகராக பதவியேற்றால் என்னென்ன பிரச்சனைகள் வருமோ என்று பயந்து கொண்டிருந்த நாய்கள் அனைவரும் தற்போது அட்லஸ் மீது அதீத நம்பிக்கை வைக்கத் தொடங்கினார்கள். ஆம், அட்லஸில் ஏற்பட்ட இந்த மாற்றம் பலருக்கும் பிடித்திருந்தது. ஆகையால் அட்லஸை பற்றி பெருமையாக பேசிக்கொண்டு அங்கேயிருந்து மெல்ல நகர்ந்தார்கள். ஆனால் கருப்பன் மட்டும் இதற்கு பின்னால் ஏதோ ஒரு சதி இருக்க வேண்டும் என்று தன் மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்தான்.